ஆ நான் நல்லா இருக்கேன்.
ஆஹா, எங்களுக்குலாம் அந்த பத்மஸ்ரீ கிடைக்கலையே கிடைக்கலையேன்னு வந்து நாங்க போராடிட்டு இருக்கோம். ஆனா பேர்லயே பத்மஸ்ரீயை வச்சுட்டு இருக்கீங்க பாத்தீங்களா?
ஐயோ, அப்படிதான். ம்.
சொல்லுங்க பத்மஸ்ரீ, எப்படி இருக்கீங்க?
ஆ நான் நல்லா இருக்கேன்.
ஆ
எங்க எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது.
சரிம்மா.
இன்னும் குழந்தை இல்லை.
சரிங்க.
எங்கள் ஹஸ்பண்ட்க்கு வந்து ஸ்பெர்ம் டெஸ்ட் எடுத்து பார்த்தோம்.
சரிம்மா.
அவங்களுக்கு வந்து கவுண்ட் வந்து குறை குறைவா இருக்கு.
குறைவா இருக்கு சொல்லிருக்காங்க. எவ்வளவு வந்து இருக்குமா கவுண்ட்ஸ்?
அவங்களுக்கு டூ மில்லியன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
டூ மில்லியன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஏதாவது பிசிஓடி போன்ற ப்ராப்ளம் ஏதாவது இருக்குன்னு சொல்லியிருக்காங்களாம்மா?
இல்லை, எனக்கு எல்லாமே நார்மல் தான் வந்துச்சு எனக்கு.
ஓகே ஓகேம்மா. உங்க ஹஸ்பண்ட்க்கு வந்து மது பழக்கம் ஏதாவது இருக்குமா?
இல்லை, அவருக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது.
ஓ சரிம்மா சரிம்மா, கோச்சிக்காதீங்க. இதெல்லாம் வந்து நார்மல் கொஸ்டின்ஸ். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான், எக்ஸாமின் பண்ணாதான் வந்து எங்களுக்கு அடுத்த என்ன மாதிரியான சொல்யூஷன் உங்களுக்கு கொடுக்க முடியுங்கிறது நாங்க சொல்ல முடியும்.
ம்.
ஸோ அதுக்காக கேட்கிற கேள்விதான்.
ஹலோ.
நான் பேசுறது கேக்குதா உங்களுக்கு பத்மஸ்ரீ?
ஆ ஆ கொஞ்சம் லேட்டாக கேட்குது.
ஓகே ஓகேம்மா. உங்க ஹஸ்பண்ட்க்கு என்ன வயதாகுதுங்கம்மா?
அவங்க தேர்ட்டி ஆகுது அவங்களுக்கு.
தேர்ட்டி ஆகுது. சரிங்க, நம்ம வந்து டாக்டர் கிட்ட கவுண்ட்ஸ் இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்காங்கிறத கேட்கலாம்.
ஆ.
சொல்லுங்க டாக்டர்.
அதாவது ரெண்டு ஒன்று மூணு அஞ்சுங்கிறதெல்லாம் கம்மி, குறைவு, கவுண்டிங் ரொம்ப குறைவு.
ரொம்ப கம்மியா? ஓகே.
இவங்க எங்களை மாதிரி ஒரு செக்ஸாலஜி மருத்துவரை அணுகி முறையாக ட்ரீட்மெண்ட் பண்ணி இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
ஆனால் அது கூடவே அந்த ட்ரீட்மெண்ட் நாள் குறையிறதுக்கு இந்த ரிப்போர்ட், இந்த கம்ப்ளைண்ட் வந்து விரைவாக நமக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு ஆலம் விதை, அரசம் விதை, அத்தி விதை மூணும் ஒட்டு ஒன்றா சேர்ந்து கிடைச்சாலும் பரவாயில்லை, இல்லை ஏதாவது ஒன் ஆர் டூ தான் கிடைக்குதுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் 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 ஓகே. ஒன்னா? ம் ஒன். ஓகே.
நல்லா அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு டெய்லி காலையில் மாலையில் இல்லை காலை இரவு பாலில் ஒரு ஒவ்வொரு ஸ்பூனும் சாப்பிட்டுக்கிட்டு வந்து அதை இன்க்ரீஸ் பண்ணும்.
ம் கலந்து. ம்
நைட்டில் படுக்கிறச்ச செவ்வாழைப்பழம் ஒவ்வொன்றும் சாப்பிட்டு ப படுக்கலாம்.
ம்
இது இது இதை ஃபாலோ பண்ணாலே துரிதமான ஒரு இது சப்போர்ட் கிடைக்கும்.
ம்
அவங்க உடனடியாக ஒரு செக்ஸாலஜி மருத்துவர் அணுகி அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு, அந்த பவரை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம் ஓகே. எனிவேஸ் பத்மஸ்ரீ ரொம்ப நன்றி.